நீ போ, நான் வரேன்.
ம்.
சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா?
உன்னை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னாச்சு? எதுக்கு?
புடி, நேற்று என்கிட்ட கொடுக்க எதுவும் இல்லை, உன் பர்த்டே கிஃப்ட்.
Thanks.
ஒரு முக்கியமான விஷயம்,
என்ன?
நமக்குள்ள நிறைய விஷயம் ஒத்துப்போகுது. நீ எப்போ பிறந்த?
நைன்டீன் நைன்டி த்ரீ மார்ச் பதினேழு வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு அப்படின்னு அம்மா சொல்வாங்க.
அட, நானும் அதே வருஷம் அதே மாதம் வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு தான்.
அப்படியா?
நான் ப்ளஸ் டூ, நீ ப்ளஸ் ஒன். அப்போ ஒரு வருஷம் ஃபெயில் ஆயிட்டியா?
போப்பா, அப்படியெல்லாம் இல்ல. என்ன ஒரு வருஷம் லேட்டா சேர்த்தாங்க. நானும் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் தான். ஆமா, நேத்து உன் அப்பா ஏன் கோவிலுக்கு வரல?
நான் சின்ன வயசாக இருக்கும் போதே எங்களை விட்டு போயிட்டாரு. நான் எங்கள் அப்பா முகத்தை கூட பார்த்ததில்ல. எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். நானா எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ உயிர். எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா? எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா நான்லாம் எப்போவோ செத்துருப்பேன்.
உன் அம்மாக்கு அப்புறம் உன்னை யார் பார்த்துப்பா? நான் வேணும்னா பார்த்துக்கட்டுமா?
ம்.
உங்க அம்மாவை விட இந்த உலகத்துல இருக்க யாரை விடவும் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் சூர்யா.
அம்மாவிற்கு பிறகு எனக்கு யாரும் இல்லை என்கின்ற எண்ணம் என் நினைவிற்கு வந்ததே இல்லை. மகா கேட்ட அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அம்மாவிற்கு பிறகு நான் ஒரு அனாதை தானே. இன்னொரு அம்மாவாக மகா இருப்பதாக சொன்னதும் என்னை அறியாமலே என் கண்கள் கலங்கிவிட்டது. அந்த சந்தோஷத்தில் நூறு வருஷங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை ஒரே நாளில் மகாவின் நினைவுகளோடு வாழ்ந்து முடித்திருக்கிறேன்.
Good morning சிரான். பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். வருஷா வருஷம் நம்ம ஸ்கூல் என்எஸ்எஸ் கேம்பில் நல்ல பேர் எடுத்திருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் நம்முடைய பாரத பிரதமரோட க்ளீன் இந்தியா, தூய்மையான இந்தியா திட்டத்திற்காக மூணு கிராமங்களை தேர்ந்தெடுத்து அதை நாம் சுத்தப்படுத்த போகிறோம். சுத்தத்தை பற்றியும் சுகாதாரத்தை பற்றியும் அங்கே இருக்க மக்களுக்கு நாம் சொல்ல போகிறோம். அதற்காக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கிளாஸஸை கம்பைன் பண்ணி போகிறதா முடிவு பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க வர பதினஞ்சாம் தேதி புறப்படுறதுக்கு ரெடி ஆகணும்.
சூர்யா,
ஆ
இங்க வா. என்ன தேடுற?
இல்லை, அம்மா வந்ததா வாட்டர் சொன்னா.
அந்த அம்மா வரலப்பா, இந்த அம்மா தான் வந்திருக்கேன். நான் தான் வாட்டர் கிட்ட அப்படி சொல்ல சொன்னேன். என்னாச்சு?
உன்னை பார்த்த உடனே தௌசண்ட் வாட்ஸ் பவரை எனக்குள்ளே ஏற்றின மாதிரி ஒரு பரவசம். அதை விட்டு என்னால் வெளியே வரவே முடியல மகா. ஆமா, உன் கண்ணெல்லாம் ஏன் செவந்திருக்கு?
நீ சொல்லிட்ட, நான் சொல்லல. நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை தெரியுமா? நடுராத்திரியில உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு. எனக்கு மட்டும் ரெக்க இருந்துச்சுன்னா பறந்து வந்து நான் உன்னை பார்த்திருப்பேன். உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன். என்ன நான் மறந்துடுறேன். சாப்பிடுறேன், ஆனா என்ன சாப்பிட்டேன்னு தெரியல. கண்ணாடி முன்னாடி நின்னு உனக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து ட்ரெஸ் போடுறேன். ரொம்ப நேரமா படிக்கிறேன், ஆனா என்ன படிக்கிறேனே தெரியல. உன்கிட்ட பேசுறதா நினைச்சு நான் எனக்கு நானே பேசிக்கிறேன். முழிச்சிருக்கேன், ஆனா விடியும் போதுதான் தெரியுது நான் தூங்கவே இல்லைன்னு.
நீ சொன்ன எல்லாம் எனக்குள்ளேயும் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் மகா?
என்னமோ சொல்ல வந்துட்டு ஏதேதோ உளறிட்டு இருக்கேன். ஆமா, நீ என்எஸ்எஸ் கேம்ப் வரல?
ஆமா, இந்த வாய்ப்பு ஸ்கூல்ல தானே கிடைக்கும், இதை மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. சரி, நீ வரல சொல்லு மகா.
சூர்யா இருக்க இடத்துல இந்த மகா என்னைக்கும் இருப்பா.
மகா, அங்க என்ன பண்ற? மேல வா.
வரேன் டீச்சர், மிஸ் கூப்பிடுறாங்க, வரேன்.
சரி சரி போ.
எப்பவும் அம்மான்னு கூப்பிட்டுட்டே வருவான். இன்னைக்கு என்னாச்சு அமைதியா வந்து உக்காடுறான்? என்னையா, ஏன் என்னவோ மாதிரி இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம், இல்லையே, உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? பள்ளிக்கூடத்துல எல்லாரும் கேம்புக்கு போறாங்க, உன்னால போக முடியல அதானே? வழியில திருமூர்த்தி வாத்தியார பார்த்தேன், அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. ம், இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு. இந்தாயா, சந்தோஷமா போயிட்டு வா.
ஏதுமா இது? கமல் எங்கம்மா?
கோகிலா அம்மா கிட்ட கேட்டிருக்கேன், ரெண்டு நாள்ல குடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பிக்கிட்டா போச்சு. உன் சந்தோஷம் தாயா முக்கியம், நீ சந்தோஷமா போயிட்டு வா. உன்னை விட இந்த உலகத்துல எனக்கு என்னையா பெருசா இருக்கு? என்னையா ஏன் சின்ன குழந்தையாட்டம் கண்ணு கலங்கிட்டு இருக்க? உனக்கு அம்மா இருக்கையா, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு. என் உயிரை கொடுத்தாவது செஞ்சிருவையா.
அம்மா.
இந்த உலகத்துல உன்னை விட்டா எனக்கு வேற யார் யார் இருக்கா?
ரொம்ப நேரமா படிக்கிறேன், ஆனா என்ன படிக்கிறேனே தெரியல. உன்கிட்ட பேசுறதா நினைச்சு நான் எனக்கு நானே பேசிக்கிறேன். முழிச்சிட்டே இருக்கேன். விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது நான் தூங்கவே இல்லைன்னு. நான் உன்கிட்ட தான் கேட்கிறேன், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் சூர்யா?
நீ சொன்ன எல்லாமும் எனக்கும் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் மகா?
சூர்யா அப்படி கேட்டதற்கு என்னால் வெளிப்படையாக பதில் சொல்ல முடியவில்லை. அந்த நிமிடமே சொல்லிவிட வேண்டும் என்று மனம் அடித்து கொண்டது. ஆனால் காதல் என்ற ஒரு வார்த்தையில் அதை சுருக்கிவிடவும் முடியாது. அந்த எங்கள் இருவரின் மௌனங்களும் அதைவிட ஆயிரம் அர்த்தங்களை எங்களுக்கு புரிய வைத்தது. தூக்கம் வரலையா?
இல்லை.
எனக்கும் தான்.
ஏன்?
ம் தெரியல.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
நீயும் தான்.
ஆரம்பத்தில் பார்த்த மகா இல்லை நீ.
ஏன் அப்படி சொல்ற?
இப்போ உன்கிட்ட எல்லாமே அழகா இருக்கு. உன் பேச்சு, உன் நட, உன் ட்ரெஸ், உன்னோட ஒவ்வொரு அசைவும் ரொம்ப அழகா இருக்கு.
உன்னோட ஞாபகங்கள் என்னை இந்த அளவுக்கு மாத்திடுச்சு. பிடிச்சிருக்கா?
ம்.
ஹே சூர்யா, ஏ சூர்யா, இதுக்காக தான் என் கூட பழகுனியா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை மகா.
என்ன தப்பா நினைச்சிட்டல?
மகா, மகா.
Anandan.
Yes sir.
Arivazhagan.
Yes sir.
Anitha.
Yes sir.
Surya. Surya.
Surya இன்னைக்கு வரல சார்.
என்னாச்சு அவனுக்கு?
தெரியல சார்.
ம், ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டானே. லீவ் லெட்டர் ஏதாவது கொடுத்தானா?
இல்லை சார்.
சரி, ஸ்கூல் முடிஞ்சு போகும்போது அவனை வீட்டில் போய் பார்த்துட்டு போ.
Okay sir.
அன்று நான் அப்படி நடந்து கொண்டது மிகப்பெரிய தவறுதான். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு என் உடலும் மனமும் சோர்ந்து விட்டது. மனம் புரியாத வேதனை. மகா இதை தவறாக நினைத்து கொண்டிருப்பாளோ என்பதை நினைக்கின்ற பொழுது மனதிற்கே கஷ்டமாக இருக்கிறது. மகாவின் முகத்தில் விழிப்பதற்கும் வெட்கமாக இருக்கிறது. அதனால் பள்ளிக்கு லீவ் என்று அம்மாவிடம் பொய் சொல்லிவிட்டு வீட்டிலேயே இருந்து விட்டேன். மகாவை பார்க்க வேண்டும் என்று மனம் துடியாய் துடிக்கிறது. என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. ம் உட்கார்றா.
அது இருக்கட்டும், இன்னைக்கு ஏன்டா ஸ்கூலுக்கு வரல? சார் என்னை கேட்டுன்னு வர சொல்லி அனுப்பிச்சார்.
உடம்பு சரியில்லடா, என்னமோ மாதிரி இருந்துச்சு, அதான் வரல.
உன்னை நீயே கெடுத்துக்காதடா, அவ்வளோதான் சொல்ல முடியும். நாளைக்கு முதல்ல ஸ்கூலுக்கு வர வேலையை பாரு.
சரிடா.
வரேன்.
ம் டேய் வாட்ரே,
என்னடா?
மகா ஸ்கூலுக்கு வந்துச்சாடா?
ம், மகாவா? மகாவை நான் இன்னைக்கு பார்த்த மாதிரி இல்லடா. அது கூட கீதா கீதான்னு ஒரு பொண்ணு சுத்தம்ல, அதை தான் பார்த்தேன். பெஞ்சில் தனியாக உட்காந்துட்டு இருந்துச்சு. மற்றபடி மகாவை பார்க்கலடா இன்னைக்கு.
ம் சும்மாதான்டா.
எதுக்குடா? சரி நான் கிளம்புறேன்.
ம்.
கோபி, என்னப்பா எப்படி இருக்க?
அம்மா
ஆமா, என்ன வீட்டு பக்கம் ஆளையே காணோம்.
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன ஏதோ இருக்க. என்ன இந்த பக்கம்?
சூர்யா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலம்மா, அதான் சார் என்னன்னு போய் பார்த்துட்டு வர சொன்னார்.
ஸ்கூலு இன்னைக்கு லீவ் இல்ல?
இல்லைம்மா, இப்போ கூட நான் ஸ்கூல்லேருந்து தான் வரேன்.
இன்னைக்கு லீவுன்னு சொன்னானே. நாளைக்கு வர சொல்றேன், நீ கிளம்பு.
சரி வரேம்மா.
என் புள்ள மாதிரி இல்ல, என் புள்ள மாதிரி இல்லன்னு நான் ஊர் முழுக்க சொல்லிட்டு இருக்கேன். இது என்னடானா பள்ளிக்கூடம் இல்லன்னு என்கிட்டயே பச்சையா பொய் சொல்லிட்டு பகல்லையே தூங்கிட்டு இருக்கான். என்ன பழக்கம் இதெல்லாம்? எங்க இருந்து வந்துச்சு இந்த பழக்கம்? இது மட்டும் தானா? இல்ல அம்மாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பொய்யா? பட்டு போன மரத்தை வெட்டி தள்ளுற மாதிரி படிக்காதவளாச்சுன்னு பதம் பாக்குது போல இருக்கு. ஒரு புள்ள ஒரு புள்ளன்னு ஊட்டி ஊட்டி வளர்த்தா இது புதுசா பொய் சொல்ல கத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துல யாரு நம்புறதுன்னே தெரியல.